ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கான கதை என்னன்னு பார்க்கலாமா? ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து வயசான ஒருத்தர் இருக்காங்க. அவருக்கு வந்து பார்வை இல்லை, பார்வையற்றவர். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெளியில் போகும்போது வரும்போதெல்லாம் கையில் ஒரு விளக்கு எடுத்துக்கிறார். அந்த விளக்கை கொண்டுக்கிட்டு தான் அவர் வெளியில் போக வர இருப்பார். ஒரு தடவை இவர் வெளியில் போகும்போது அந்த பக்கமாக சில வயசு பசங்கன்னு சொல்லுவாங்க, அதாவது வாலிபர்கள் இந்த தாத்தாவை கேலி பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கே பார்வை இல்லை, நீங்கள் எதுக்காக விளக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, உங்களுக்கு விளக்கு தேவையில்லையே அப்படின்னு சொல்லி கேலி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பார்வையற்றவர் சொல்லியிருக்காரு, இல்லைப்பா எனக்கு பார்வை இல்லை உண்மைதான், ஆனால் உங்களை மாதிரி பார்வை இருக்கிறவங்க என் மேலே வந்து மோதிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த விளக்கை எடுத்துகிட்டு வர்றேன், வெளியில் வரும்போதெல்லாம் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த வாலிப பசங்களுக்கு அவர் சொன்ன உடனே நம்ம பேசினது தவறுன்றது சரியாக புரிய வந்துருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, தாத்தாட்ட எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்களாம். இப்போ இந்த கதை எதை விளக்குது அப்படின்னா, வயசாயிட்டாலோ இல்லை பார்வை இல்லாமல் இருந்தாலோ அவங்கள வந்து நம்ம வந்து இழிவாக பேசக்கூடாது அப்படின்றத தான் அந்த கதை விளக்குது. ஓகே, நம்ம இன்னொரு கதையில் சந்திப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? அது கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.